அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக, தமிழ்நாட்டு முதல் பெண்மணி, தமிழ் பேசக்கூடிய இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் சமமான கல்வி, சமமான மருத்துவம் இலவசமாக்கப்பட வேண்டும். எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைத்து மக்களுக்கான இலவச கல்வி மற்றும் மருத்துவத்தை முழுமையாக்கப்பட வேண்டும். வரியில்லா தேசமாக அனைத்து மக்களுக்கான அந்த வரி நீக்கம் செய்து முழுமையாக்கப்பட வேண்டும். இந்திய தேசம் வரியில்லா தேசமாக கொண்டு வரப்பட வேண்டும். விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த உற்பத்திக்குரிய விலை நிர்ணயம் அரசு விலை நிர்ணயம் செய்து அரசு நேரடியாக கொள்முதல் செய்தும் திட்டம் அனைத்துமே அங்கீகரிக்கக்கூடிய திட்டமாக நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்பட்டு அனைத்து மக்களுக்காக முழுமையாக மக்களாட்சி நிலவப்பட வேண்டிய சட்டமாகவும் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது இத்திட்டம் முழுமையாக கட்டாய சட்டமாக அமலாக்கம் செய்யப்படும். இதயம் சார்ந்த மற்ற பெரிய அறுவை சிகிச்சை முழு இழப்பீடு காப்பீடு பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மக்களுக்கும் காப்பீடு நிர்ணயம் செய்து தரப்படும். இதற்கிடையில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இருதயம் மற்றும் பெரிய சிகிச்சைக்குரிய அந்த இழப்பீடு தொகை மற்றும் அனைத்துமே அவர்களுடைய வேலை நிர்ணயம் ஒரு நல்ல அவர்களுக்கு ஏற்ப வேலையாக மாற்று செய்து தரப்படும் எளிமையான முறையில், அல்லது வீட்டிலிருந்து அவர்கள் இந்த இழப்பீடு தொகையை வைத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து கொள்ளவும் அல்லது ஒரு பகுதி நேர வேலையாக செய்வதற்கான அங்கீகாரம் முழுமையாக கொடுக்கப்படும். இன்றைக்கும் எண்ணற்ற கூலி தொழிலாளிகள் அவர்களுடைய வாழ்வாதாரம் இது போன்ற நோயால் பாதிக்கப்பட்டு எந்த ஒரு காப்பீடு இல்லாமல் இன்றைக்கும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் மற்றும் குடும்பத்தையும் நடத்த முடியாமல் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை அனைத்துமே முறைப்படுத்தும் திட்டமாக நம்மளுடைய இந்த காப்பீடு முழுமையாக்கப்படும். இதனால் இன்றைக்கும் போக்குவரத்து கழகத்தில் வேலை செய்யும் ஊழியர்கள், மின்சார துறையில் வேலை செய்யும் ஊழியர்கள், கூலி தொழிலாளிகள், இது போன்ற எண்ணற்ற மிகப்பெரிய ஒரு கடினமான வேலை செய்து கொண்டிருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கான ஒரு நல்ல இழப்பீடு காப்பீடு தொகை முற்றிலும் அரசாங்கத்தினால் ஏற்படுத்தி தரப்படும்.
இது நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் மக்களுக்கான காப்பீடாக கருதப்படும். இன்றைக்கும் எண்ணற்ற வாகன காப்பீடுகள் இருக்கின்றன. ஆனால் முழுமையாக மனிதனுக்குரிய காப்பீடு இல்லாமல் இந்த மத்திய அரசும் மாநில அரசும் நம்மளை வஞ்சித்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலை மாற்றப்படும். நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இந்த திட்டம் முழுமையாக்கப்படும் என்பதை கட்டாய சட்டமாக கொண்டு வந்து அமலாக்கம் செய்யப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.